Success is not about reaching the destiny. Success is not about, of course நீங்க ரீச் பண்ணாலும் success தான், அந்த ஒரு மொமெண்ட் success. ஆனால் ஒவ்வொரு கணமும் அந்த பயணத்தில் நான் பயணிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் பெரிய success. You understand? Success is not about achieving something. Success is not about reaching the destiny. Success is a progressive realization. இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ நான் இங்கிருந்து கன்னியாகுமரிக்கு போகணும்னு நினைக்கிறேன். இப்போ சென்னையில் இருக்கேன். கார் எடுத்துட்டு நான் அங்கே கன்னியாகுமரிக்கு போகணுங்கிறது தான் என்னுடைய டெஸ்டினி. அந்த டெஸ்டினி தான் என்னை இந்த இடத்த விட்டு நகர்த்தும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் எந்த ஊருக்கு போறேன்னே எனக்கு தெரியல அப்படின்னா நான் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா எனக்கு டெஸ்டினியே இல்லை, நான் நகரவே மாட்டேன். என்கிட்ட கார் இருக்கு, வசதி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் இப்போ நான் இந்த இடத்த விட்டு நகரணும்னா எனக்குன்னு ஒரு இலக்கு இருக்கணும். கன்னியாகுமரிக்கு நான் போகணும் முடிவு பண்ணிட்டேன். சரி, இப்போ நான் காரில் ஏறி உட்கார்ந்து அந்த கன்னியாகுமரிக்கு நோக்கி என் காரை நான் ஓட்டிட்டு போகிறேன்ல, அந்த டைரக்ஷன், அந்த பாதை, அதை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் விலகாம நான் முழு உணர்வோடு ஆனந்தமாக பயணிக்கிறேன். அது போய் சேர்றதுக்கு எனக்கு பத்து மணி நேரம் ஆகுது இல்லை. ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடி பொழுதும் அந்த பாதையை நான் ரசித்து அனுபவிச்சுக்கிட்டே போகிறேன் பார்த்தீங்களா, இதுதாங்க success.